வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய மீன் தாங்க. சண்டே சண்டே நம்ம எடுக்கக்கூடிய மீனில் என்ன வகை மீன், என்னென்ன சத்து உள்ளது, அது யார் சாப்பிட்லாம் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்லா மீன். இந்த கட்லா மீன் வந்து பெரும்பாலும் அதிகபட்சமாகவே கிடைக்குதுங்க. இதில் அதிக எண்ணெய் பிசுக்கு அதிகம் உண்டு. இதில் வந்து சல்ஃபர், ஜிங்கு எல்லாமே இருக்குது. இது வந்து சர்ம பிரச்சனைக்கு உள்ளவங்க வந்து இந்த மீன் எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து வலுவூட்டுதுன்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதிரி சர்ம பிரச்சனை உள்ளவங்க கட்லா மீன் எடுத்து சாப்பிடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சால்மன் மீன். இந்த சால்மன் மீனுக்கு இன்னொரு பேர் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா காளா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே எக்ஸ்பென்சிவ் வேறு, ரேட்டும் கூட வேறு. இதில் பார்த்திங்கன்னா ஒமேகா 3, ஒமேகா 6 எல்லாமே இருக்குது. ரொம்பவே சத்தான மீனுன்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன மீன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சங்கரா மீன் சொல்லுவாங்க. இது நகர மீன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மீனில் பார்த்திங்கன்னா ரிச் ப்ரோட்டீன், லோ மெர்க்குரி இருக்குது. அதனால் இதை வந்து விளையாட்டு வீரர்கள் அதிகபட்சமாக எடுத்துக்கலாம். அதனால் தசை வந்து நல்லா வலுவாக இருக்கும். உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க இந்த சங்கரா மீனை அதிகபட்சமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே உடல் எடை குறையுதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐல மீன். இந்த ஐல மீனில் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3, விட்டமின் டி, செலனியம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே முக்கிய பங்காற்றுது. குழந்தைகளுக்கு வந்து மூளை வளர்ச்சிக்கு இந்த அயில மீன் கொடுக்கலாம். பிளட் ப்ரெஷர், ஹார்ட் பேஷண்ட்ஸ் இவங்க கூட இந்த மீன் எடுத்துக்கலாம். ரொம்பவே முன்னேற்றம் உடல்நிலையில் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வஞ்சர மீன். இந்த வஞ்சர மீனில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. Omega 3, vitamin A, vitamin D, B6, B12ன்னு சொல்லி நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. பார்வை குறைபாடு உள்ளவங்க இந்த மீன் வந்து எடுத்துக்கலாம். பார்வை குறைபாடை சரி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. எலும்பு வலுவாக இருக்கணும்னா இந்த மீன் எடுத்துக்கலாம். இந்த மீனில் இருக்கிற ஒரு மைனஸ் என்னென்னா, இதை வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து அதிகம் எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனில் பார்த்தீங்கன்னா மெர்க்குரியோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறனால இந்த வஞ்சர மீன் கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்காதீங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெளுத்தி மீன். குறைந்த கலோரி அதிக புரோட்டீன் இருக்கிற மீன் வந்து கெளுத்தி தாங்க. இதில் nutrients, vitamin B12, selenium, omega 3, omega 6, fatty ஆசிட்னு சொல்லி நிறைய ஏகப்பட்ட சத்து வந்து இந்த கெளுத்தி மீனில் இருக்குது. உடல் எடையை குறைக்க இந்த கெளுத்தி மீனுமே வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதய கோளாறு ஏற்படுறதை வந்து இந்த மீன் வந்து தடுக்குது. இது கருவுற்றவர்கள் வந்து இது சாப்பிடக்கூடாது. மெர்க்குரி இதுலேயும் அதிகம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விரால் மீன். இது அல்புமின் புரோட்டீன் இருக்கிறனால காயங்களெல்லாம் ஆற்றக்கூடிய குணம் வந்து இந்த மீனுக்கு இருக்குது. குடல் புண் உள்ளவங்க இந்த மீன் எடுத்துக்கோங்க. அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன்லாம் பண்ணவங்க இந்த விரால் மீன் எடுக்கிறதுனால புண்கள்லாம் ஈஸியாகவே ஆறக்கூடிய தன்மை இந்த விரால் மீனுக்கு இருக்குது. குழந்தையோட வளர்ச்சிக்கும் குழந்தையோட எடை வயிற்றுலே கூடுறதுக்கும் இந்த விரால் மீன் வந்து கர்ப்பிணிகள் எடுத்துக்கலாம். ஞாபக சக்தியை அதிகரிக்கவும் இந்த விரால் மீன் வந்து யூஸ் ஆகுது. சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரோகு மீன். இது வந்து கட்லா மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3, ஒமேகா 6ன்னு சொல்லி vitamin A, vitamin B, vitamin சின்னு எல்லா சத்துமே இந்த ரோகு மீனில் இருக்குது. மெர்க்குரி கம்மியாக இருக்கிறனால கர்ப்பிணி பெண்கள் வந்து தாராளமாக ரோகு மீன் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.